ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மல்லிகை மொட்டு வச்சு எப்படி வந்து ஊசியில் வந்து கோ கோர்த்தலாம் அப்படின்னு காட்ட போகிறோம் உங்களுக்கு. அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான அளவு மல்லிகை மொட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய ஊசி எடுத்துக்கோங்க பூ கோக்குறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நான் மெரூன் கலரில் உள்ளன் த்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரில் உள்ளன் த்ரெட் என்ன கலரில் வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் டார்க் கலர் யூஸ் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நாம் இதைய வந்து ஊசியில் கோத்தலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இந்த உள்ளன் த்ரெட்டை வச்சு நாம் வந்து ஊசியில் நல்லா கோத்துட்டோம். இந்த மாதிரி நல்லா டைட்டாக நான் வந்து ரெண்டு ரோப்பாக கோத்துருக்கேன். உங்களுக்கு ரெண்டு நூல் போட்டிருக்கேன். இதில் இதில் வந்து இந்த எண்டில் வந்து ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய த்ரெட்டாக விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பூ அளவுன்னு தெரியாதுல்ல, அதனால கொஞ்சம் பெரிய நூலாக விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ பூவாக இருந்தாலும் அதில் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கோத்துக்கலாம். இப்போ எப்படி கோக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ முடிச்சு போட்டதுக்கப்புறம் அதை வந்து நம்ம எண்டில் வச்சுட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த நீடிலோட ஃபஸ்ட்டு பாயிண்ட் எடுத்துக்கணும். இதில் நாம் இப்போ மல்லிகை முட்டு எடுத்து நாலு சைடு நாலு முட்டு வைக்கணும். நீங்கள் அழகா ஒரே மாதிரி வச்சு கோத்திங்கன்னா பார்க்குறதுக்கு இன்னும் க்யூட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் லைனாக கோக்கணும். நாலு முட்டு நாலு சைடு வச்சு கோத்திங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது இன்னும் காலையில் வந்து விரியும் போது இன்னும் க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு அஞ்சு லைன் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரே மாதிரி தள்ளிக்கலாம். உள்ள த்ரெட்டில் போட்டிங்கன்னா அது ஒரே மாதிரி பஞ்சாக போய்க்கும். இதே மாதிரி எல்லா முட்டையும் நம்ம கோக்கலாம். இது ரொம்ப ஈஸி. பூ கட்ட தெரியாதவங்க கூட இந்த ஊசியை வச்சு நம்ம கோத்துட்டோம்னா ஈஸியாகவும் கட்டிடலாம், சீக்கிரமாகவும் நம்ம கோத்துடலாம். நம்மளுக்கு கட்டுறதை விட கோக்குறது கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். இப்போ இப்போ ஓரளவுக்கு கோத்துட்டேன். இதை வந்து நம்ம லாஸ்டில் அந்த த்ரெட்டுக்கு நம்ம வந்து தள்ள போகிறோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி அந்த எண்டு பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் அனுப்பணும். பாருங்க, இப்படி வந்து வரும். இதே மாதிரி எல்லா முட்டையும் நம்ம இப்போ கோக்க போகிறோம். இதே மாதிரி நான் ஃபஸ்ட் சொன்னேன்ல, அதே மாதிரி கோத்துக்கோங்க. நாலு சைடு நாலு முட்டு வச்சு ஒரு ஆறு லைன் போட்டிங்கன்னா சீக்கிரமாக கட்டிடலாம்.
ரெகுலராக போ இதை கோக்குறவங்களுக்கு சீக்கிரமாக வரும். புதுசாக கோக்குறீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஃபங்க்ஷன்லாம் போகிறதுக்கு இந்த மாதிரி கோர்த்து வச்சிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இந்த ஹாலிடேல எல்லாரும் வந்து வீட்டில் இந்த ஹாலிடே என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒர்க் போகிறவங்க போயிட்டு இருப்பாங்க, ஸ்கூல் முடிச்சவங்கலாம் இப்போ இந்த ஹாலிடேல தான் இருப்பாங்க, சம்மர் வெக்கேஷனில். இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா நாம வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் நம்மளோட ஒர்க்கை நாமளே செஞ்சுக்கலாம். இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த கற்றுக்கிறதுல வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. இந்த அதுக்கு வந்து இந்த டைம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா ம மல்லிகை மூட்டையும் ஒன்று ஒன்றா கோர்த்துக்கலாம். பாருங்க, இந்த ஊசி வந்து நிறையிற அளவுக்கு நம்ம கோர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம ஸ்கூல் படிக்கும் போதே கற்றுக்கிட்டோம்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கோர்த்ததை நம்ம வந்து அந்த த்ரெட்டுக்கு நம்ம சென்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், அப்படியே கொஞ்சம் ப்ரெஷ் ப்ரெஸ் பண்ணி அது எப்படியே அந்த த்ரெட்டு வழியாக நம்ம அனுப்புனோம்னா அதை நீட்டாக போய் கோத்துக்கும். பாருங்க, இந்த மாதிரி அழகாக இன்னும் கோக்க கோக்க க்யூட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்குறக்கே வந்து அழகாக இருக்கும் ஒரே மாதிரி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா ரெண்டு பக்கம் நான் அது வந்து உங்களுக்கு கேப் விட்டுருந்தேன்ல த்ரெட்டோட, இப்போ ரெண்டையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி ஒரு நாட் போட்டேன். இது வந்து எக்ஸஸாக இருந்தது, நம்ம அந்த ஊசியோட நம்ம கனெக்ட் பண்ணது. இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம்.
இதை கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அழகான பூ மாலை ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபங்க்ஷன்லாம் போகும்போது இந்த மாதிரி அழகாக வச்சுட்டு போகலாம். இது ரொம்ப செலவெல்லாம் கிடையாதுங்க. இந்த ஊசி இந்த த்ரெட்டு வந்து இந்த ஊசி ஒரு அஞ்சு ரூபாய், இந்த த்ரெட்டு ஒரு அஞ்சு ரூபா, பத்து ரூபாலேயே வந்து நம்ம எவ்வளோ அழகாக மல்லிகை மொட்டு வச்சு மாலை கோத்துருக்கோன்னு பாருங்கள். ஃபங்க்ஷன் போகும்போது இந்த மாதிரி நீட்டாக வச்சுட்டு போனீங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். அது மொட்டாக இருக்கிறதுனால மார்னிங் டைமில் தான் உங்களுக்கு நல்லா விரியும். அது அளவாக விரிஞ்சு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கே. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் இருக்கும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.